சூரியன் அஸ்தமனத்தில் கல்லணை திறப்பது மரபை மீறிய செயல் என முதலமைச்சர் மீது P.R.பாண்டியன் விமர்சனம் செய்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடத்தில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் P.R.பாண்டியன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் கல்லணையில் தண்ணீரை திறந்து வைப்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் பாரம்பரிய மரபை மீறிய சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கல்லணை திறப்பது விவசாயிகள் மனதை பாதிக்கிறது. விவசாயம் செழிப்பதற்கான பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டு சூரிய உதய நேரத்தில் திறப்பதுதான் பாரம்பரியமாக பின்பற்றி வருகிறது. மரபுகள் மாற்றப்படுவதை ஏற்க இயலாது. கொள்ளிடத்தில் வெள்ள மணலில் கடல் நீர் உட்புகுவதை தடுக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக போராடி வருகிறோம். இதுவரையிலும் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படாமல் கிடப்பில் உள்ளது. அதை உடனே நிறைவேற்ற வேண்டும். ஆதனூர் கதவணை அமைக்கப்பட்டு ஐந்து ஆண்டுகள் நிறைவடைய போகிறது. அதன் அருகிலேயே மயிலாடுதுறை மாவட்ட விவசாயிகள் பாசனம் பெறும் தெற்கு ராஜன் வாய்க்கால் குறுக்கே ஏற்பட்ட தடைகள் நீக்கப்படாததால் நான்காண்டு காலமாக பாசனம் பெற முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். கதவணைக்கு கையகப்படுத்த நிலங்களுக்கான உரிய இழப்பீடு தொகை வழங்கவில்லை என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதற்கான தொகையும் விடுவிக்கப்பட்டது. ஆனால் விவசாயிகளுக்கு நிர்வாக காரணங்களை சொல்லி இதுவரையிலும் இழப்பீடு வழங்கப்படாததால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தெற்கு ராஜன் வாய்க்கால் பகுதிகளில் இருக்கிற தடையை அகற்றுவதற்கு அனுமதிக்கவில்லை. இதுகுறித்து தஞ்சை மாவட்ட நிர்வாகத்தோடு முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு தீர்வு காண வேண்டும். கொள்ளிடம் ஆற்றில் புதிதாக அமைக்கப்பட உள்ள படுகை அணை மிக பெரும் பேராபத்தை உருவாக்கும். எனவே அதனை மாற்றி கதவணையாக திட்டமிட வேண்டும். காவிரி டெல்டாவில் கதவணைகள் சீரமைப்பு பணிக்கு பதினெட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படுவதாக சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரையிலும் அரசாணை வெளியிட்டு நிதி வழங்கப்படவில்லை. உடனே வழங்க வேண்டும். தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய தமிழ்நாடு அரசு முன்வரவில்லை. கூட்டுறவு வங்கியில் சிபில் ஸ்கோர் கேட்டு மீண்டும் பிரச்னை எழுந்துள்ளது. ஏற்கனவே கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் சிபில் ஸ்கோர் பார்க்க மாட்டோம், கடனை பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவித்துவிட்டார். ஆனால் பதிவாளர் சுற்றறிக்கையின்படி மாவட்ட இணை பதிவாளர்கள் தற்போது தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளுக்கு சிபில் ஸ்கோர் பார்த்து உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் கடன் வழங்க வேண்டும் என்று சுற்றறிக்கை அனுப்பியுள்ளனர். இதனை காரணம் காட்டி கடன் கொடுக்க மறுக்கப்படுகிறது. இதுகுறித்து முதலமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும். புதுச்சேரி மாநில அரசு ஹெக்டேர் ஒன்றிற்கு பதினைந்தாயிரம் ஊக்க நிதியாக வழங்குகிறது. தெலுங்கானா அரசு ஏக்கர் ஒன்றிற்கு பதினைந்தாயிரம் வழங்குகிறது. தமிழக அரசும் ஏக்கர் ஒன்றிற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். ஏற்க மறுக்கிறது. குறுவை தொகுப்பு திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு தலா ஒரு ஏக்கருக்கு மட்டுமே வழங்க முடியும் என்று அறிவிப்பது மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது. மேட்டூர் கல்லணையில் தண்ணீரை திறப்பதால் விவசாயம் விளைந்து விடாது. உற்பத்தியில் பங்கேற்பதற்கான திட்டங்களை அறிவிக்க வேண்டும். அது முழுமையாக விவசாயிகளை சென்று சேரும் வகையில் செயல்படுத்த வேண்டும் என P.R.பாண்டியன் தெரிவித்தார்.
டெண்டர் விடப்பட்டு அந்த பணியை தடுத்து கைவிட்டு விட்டார்கள். இங்கே ஆதனூர் ஆதனூர் குமாரமங்கலம் தடுப்பணை கட்டி நான்கு ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. தெற்கு ராஜவாய்க்கால் பாசனத்தை இதுவரையிலும் அவர்கள் திறந்து விடவில்லை. அங்கே அந்த பாலம் கட்டுமானத்திற்கு, கதவணை கட்டுமானத்திற்கு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு கொடுக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார்கள். ஆனால் அரசு நிதியையும் ஒதுக்கீடு செய்துவிட்டது. இதுவரையிலும் அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த தொகையை வழங்க வேண்டியது அந்த மாவட்ட நிர்வாகம் வழங்காததால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தெற்கு வாய்க்கால் பாசன விவசாயிகள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். இந்த ஆண்டும் அந்த பாசன வாய்க்காலில் பாசனம் பெற முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நமது அண்டை மாநிலமாக இருக்கிற புதுச்சேரியில் கூட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஹெக்டேருக்கு பதினையாயிரம் ரூபாய் ஊக்க நிதியாக முழு மானியத்தில் ஆண்டுதோறும் வழங்குகிறார்கள். தெலுங்கானா மாநிலத்தில் ஒரு ஏக்கருக்கு பதினையாயிரம் ரூபாய் சாகுபடியை துவங்குவதற்கு ஊக்க நிதியாக முழு மானியத்தில் வழங்குகிறார். தமிழ்நாடு அரசு வழங்க மறுக்கிறது. குறுவை தொகுப்பு திட்டம் என்று அறிவிப்பு செய்கிறார்கள். ஆனால் ஒரு விவசாயிக்கு ஒரு ஏக்கர் என்கிற ரேஷன் கடைபிடிக்கப்படுகிறது. இவ்வாறாக விவசாயிகளுக்கான திட்டங்கள் ஒட்டுமொத்தமாக கைவிடப்பட்டுள்ளது. கடல் முகத்துவார நதிகளை சீரமைப்பதற்கான இரண்டாவது கட்ட ஆசிய வளர்ச்சி வங்கி நிதியை இதுவரையிலும் பெறவில்லை. நான் நின்று கொண்டிருக்கிற கொள்ளிடம் ஆற்றில் கடல் நீர் முப்பது கிலோமீட்டருக்கு மேல் மேற்கு நோக்கி பாய்கிறது. அதை தடுத்து கடல் முகத்துவாரத்தில் கதவணை அமைக்கப்பட வேண்டும் என்று கடந்த ஆட்சியில் திட்டம் போடப்பட்டது. இதுவரையிலும் திமுக அரசு அதை நிறைவேற்றவில்லை.
பச்சை பயிறு கொள்முதல்.
பச்சைப்பயிர் கொள்முதல் செய்த விவசாயிகளுக்கு இதுவரைக்கும் அதற்கான தொகையை வழங்க மறுத்திருக்கிறார். மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், கடலூர் மாவட்டங்களில் பயிரை கொள்முதல் செய்துவிட்டார்கள். ஆனால் அந்த விற்பனை செய்த விவசாயிகளுக்கு இதுவரைக்கும் அந்த தொகை வழங்கப்படவில்லை. இதுபோல காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு இழப்பீடு பெற முடியாத நிலையில் மிகப்பெரிய துன்பத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் தண்ணியை திறந்து விட்டதால் சாகுபடி துவங்கிவிடாது. சாகுபடியை துவங்கிவிட்டதால் விவசாயிகளால் அறுவடை செய்ய இயலாது. பருவகால மாற்றங்களில் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாயிருக்கிற இந்த விவசாயிகளை பாதுகாப்பதற்கான திட்டங்களை உடனடியாக அவர் துவங்க வேண்டும். ஏக்கர் ஒன்றுக்கு பதினாயிரம் ரூபாய் ஊக்க நிதியாக வழங்கி விவசாயிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி தூர்வாரும் பணிகள் பசிக்கு சோலைப்பொறி போன்ற அளவிலே தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அவ்வாறு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியை ஒப்பந்தக்காரர்கள் பிரித்தளிக்கிறோம் என்கிற பெயரால் ஆளுங்கட்சி தலையீட்டில் ஒரே ஒப்பந்தக்காரருக்கு பல பணிகளை பிரித்தளிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அவர்கள் ஓரிரு பணிகளை மட்டுமே தான் துவங்கி முடித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒப்பந்தக்காரரும் பல பணிகளை துவக்க முடியாமல் கிடப்பிலே போட்டு வைத்திருக்கிறார்கள். தண்ணீரை திறந்து விட்டால் அதற்கு பில்லு கேட்டு அந்த நீர்ப்பாசனத்துறை வலியுறுத்தி பில்லை வாங்கி விடுவார்கள். தொகையை பெற்றுக்கொண்டு பாசன வாய்க்கால்கள் சீரமைக்கப்படுவதில்லை. எனவே ஒதுக்கப்படுகிற நிதி குறைவாக இருந்தாலும் அதை ஒப்பந்தம் பெறுகிற ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அதை முழுமையாக செய்வதில்லை. இதனால் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. பல பகுதிகளில் பதினெட்டு கோடி ரூபாய் காவிரி டெல்டாவில் கதவணைகள் சீரமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்படுவதாக பட்ஜெட்டிலே அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் அதற்கான அரசாணை வெளியிட்டு அந்த கதவணைகள் சீரமைப்பு பணிக்கான நிதியை ஒதுக்கீடு செய்யாமல் கிடப்பிலே கிடக்கிறது. இந்த ஆண்டு பெரும் மழை பொழிவு ஏற்படுமேயானால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். பாசன காலத்திலும் பாசன மதகுகள் சீரமைக்கப்படாததால் மிகப்பெரிய பாதிப்பு சந்திக்கப்படுகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.